வணக்கம். கருட புராணம் பகுதியில் பகுதி 20வது பார்க்க போகிறோம். அந்த 20வது பகுதியில் நம்ம பார்க்க போகிறது ரௌரவம், மகா ரௌரவம், கும்பிபாகம், காலசூத்திரம். இந்த 4 தண்டனைகள் பற்றி தான் இந்த பதிவில் 20வது பதிவில் பார்க்க போகிறோம். ரௌரவம்னா ரௌரவ நரகம் 2000 யோசனை சதுரமாக அமைஞ்சிருக்கு. இந்த நரகம் முழங்கால் அளவுக்கு உருக்கிய செம்புகளால் உருவாகி இருக்கக்கூடிய நீர் கடலாக இருக்கும். சுயநல எண்ணம் கொண்டு மற்றவங்களோட குடும்பங்களை அழித்து அவங்களுடைய பொருட்களை பலவந்தமாக அடைந்தவர்களும் தன்னுடைய பேராசை எண்ணங்களுக்காக ஒற்றுமையுடன் இருக்கக்கூடிய குடும்பங்களை பிரிக்கிறதும் அந்த குடும்ப உறுப்பினர்களை அழித்து வாழும் பகுத்தறிந்து உணரும் உயிரினங்கள் அடையும் நரகம் இது. இந்த நரகத்தில் சுயநலக்காரர்கள் சொல்ல முடியாத அளவுக்கு அதிகமாக துன்பப்படுவாங்க. அதாவது மனிதர்களாக வாழும் பொழுது பொருட்களுக்காகவும் பொன்னிற்காகவும் மற்றவங்களை ஏமாற்றி அவங்களோட வாழ்வாதாரத்தை அழிக்கும் வாழும் மனிதர்கள் இறந்த பின்பு ஜீவாத்மாவாக இந்த நரகத்தில் இருக்கும் பொழுது யமகிரகர்கள் சூலாயுதத்தால் குத்தி குத்தி துன்புறுத்துவாங்களாம். அடுத்தபடியாக மகா ரௌரவம் பற்றி பார்க்க போகிறோம். ரௌரவம் நரகத்தில் இருப்பவங்களை காட்டிலும் மிகவும் கொடூரமாக மற்றவர்களின் குடும்பத்தை அழித்து தன்னிடம் இருக்கக்கூடிய அதிகாரங்களை கொண்டும் அவர்களின் பொருட்களுக்காக சொல்ல முடியாத வகையில் துன்பங்களை விளைவித்து நாசம் செய்தவர்கள் அடையும் நரகம்தான் மகா ரௌரவம். இந்த நரகத்தில் பார்ப்பதற்கு மிகவும் அருவருக்கத்தக்க கொடூரமான கோர வடிவம் உருவம் கொண்ட குரு என்ற சிறிய தோற்றமுடைய மிருகம் காணப்படும். அந்த மிருகம் பூமியில் வாழ்கிற பொழுது தனது விருப்பத்திற்காக பல குடும்பங்களை அழித்து அதிலும் கொடூரமாகவும் பலரை ஏமாற்றி அவர்களின் பொருளில் சுகமாக வாழ்ந்தவர்களுக்கு இந்த உயிரின் மூலம் உடலே இல்லாத ஜீவாத்மாவிற்கு வலிகளின் எல்லை வரை துன்பத்தை ஏற்படுத்தும் விதத்தில் பல வகையான ரண காயங்களை உருவாக்கும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கும். அடுத்தபடியாக முக்கியமானது கும்பிபாகம். கும்பிபாகம்ன்றது எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஒரு அந்நியன் படத்தில் கூட பார்த்துருப்போம். தன்னுடைய சுவையான உணவிற்காக பூமியில் வாழ்கிற பறவைகள், பசு, மான், முயல் போன்ற வாயில்லா உயிரினங்களை வதைத்து கொன்றும் பலவிதங்களில் துன்பப்படுத்தும் பாவிகள் சென்றடையும் நரகம் கும்பிபாகம். இந்த கும்பிபாகம் நரகத்தில் எப்பொழுதும் எண்ணெய் கொப்பரை கொதித்து கொண்டே இருக்கும். அதில் தனது சுவைக்காக வாயில்லா ஜீவன்களை வதைத்த ஜீவாத்மாக்கள் எண்ணெய் கொப்பரையில் தள்ளி யமகிரகர்கள் மூலம் துன்புறுத்தப்படுவாங்க. அடுத்தபடியாக காலசூத்திரம்.
இந்த நரகத்தில் தன்னை ஈன்ற பெற்றோர்களை கவனிக்காம கடைசி காலத்தில் துன்புறுத்தியும் அவங்கள அவமதித்தும் அவர்களுக்கு தேவையான பணிவிடைகள் மற்றும் அத்தியாவசியமான தேவைகளை கொடுக்காமலும், அதாவது உணவு இல்லாமல் வதைத்த பாவிகள் செல்லும் நரகம்தான் காலசூத்திரம். உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது பெத்தவங்களை உடல் ஆரோக்கியமற்ற சூழ்நிலையில காப்பாற்றாம அவங்கள விரட்டி அடித்தவங்களும், மற்றவர்களின் பேச்சுக்களை கேட்டு பெற்றோர்களை கவனிக்காம இருந்தவங்களும், வயதான காலத்திலும் பெற்றோர்கள் ஈட்டும் வருமானத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தவர்களும் அடையும் நரகம்தான் இது. வயதில் மூத்தவர்களை பூலோகத்தில் வாழும் பொழுது அவங்கள அடித்து துன்புறுத்தியவர்களுக்கும் இந்த நரகத்தில் ஜுவாலைகள் நிரம்பிய பகுதியில் அடி உதைகளுடன் யமகிரகர்கள் துன்புறுத்துவாங்க. மகான்களையும் வயதில் மூத்தவர்களையும் பேச்சுக்களால் அவமதித்தவர்களும் அவங்களின் பொருட்களை அவர்களிடம் அளிக்காமல் ஏமாற்றியவர்கள் இந்த நரகத்தில் தள்ளப்படுவாங்க. இந்த நரகத்தில் சூனியனின் ஜுவாலைகள் போன்ற அனல் எப்பொழுதும் இருந்து கொண்டு தான் இருக்கும். இந்த ஜுவாலைகளால் உருவாக்கக்கூடிய அனல் ஜீவாத்மாக்களில் சரீரம் எரிச்சல் அடைந்து உலர்ந்து போகுமா. உணவுகள் இன்றி பசி அவங்கள வாட்டி வதைக்கும். இந்த நரகத்தில் ஜீவன்கள் எங்கேயாவது நிழல் கிடைக்குமா என்று அங்கும் இங்கும் ஓடும் புரளும் குதித்து கொண்டே இருக்குமா. ஆனால் இந்த நரகத்தில் எந்த இடத்திலும் நிழல் என்பதே இருக்காதாம். இதுதான் காலசுத்திரம். நன்றி.